வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. யூபியுடைய பாஜக மாநில தலைவர் வந்து இன்னைக்கு மோடி அவர்களை சந்தித்து பதவியிலிருந்து விலகி இருக்கார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பேசிட்டு இருக்க நேரம் அநேகமாக வந்து amitshah இப்போ வந்து மோடியை சந்திக்க போகிறார். நாளை டெல்லியில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸில் யூபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை மோடி சந்திக்கிறார். அடுத்தடுத்து திருப்பங்கள் என்ன நடந்துட்டு இருக்கிறது, யோகி பதவி விலக போறாரா அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துட்டு இருக்கு. இதை நம்ம காலையிலேயே ஃபஸ்ட்டு நம்ம வீடியோவை இதை போட்டோம்னு நினைக்கிறோம். ஏன்னா காலையிலேயே இந்த சிக்கல்லாம் ஓடிட்டு இருந்தது. இது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதோடைய அப்டேட் தான் அது. சரி, என்ன நடந்திருக்கு? யூபியில இருந்து போய் மாநில தலைவர் இன்னைக்கு வந்து யோகிக்கு எதிராக ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ரிசைன் பண்ணியிருக்கார். அதாவது மாநில தலைவர் யாருன்னா மோடியோட ஆள். யோகி மோடிக்கு எதிர்கோஷ்டி, மோடி கோஷ்டி, யோகி கோஷ்டி. அப்போ யோகிக்கு ஒரு செக்கு வைக்கிறதுக்காக மாநில தலைவரை ரிசைன் பண்ண சொல்லிட்டு யோகிக்கு ஒரு அழுத்தம், ஏன்னா இதுக்கு பொறுப்பேற்று நீங்கள் விலகுங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க. அப்போ வரக்கூடிய 10 லோக்சபா இப்போ இது வருது, இடைத்தேர்தல் வருது, அது முடிந்தவுடன் யோகி மாற்றப்படுறாரா, அதுக்கு முன்பு யோகி மாற்றப்படுறாரா, இதுதான் பிரச்சனை. ஏன்னா இப்போ கொஞ்ச நேரத்தை இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் போய் amitshah போய் இப்போ மோடி அவர்களை சந்தித்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ யூபி அரசியலில் ஏதோ சிக்கல் இல்லாமல் வேக வேகமாக எல்லா காரியங்களும் நடக்காது. இதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூபி அரசியலில் கொஞ்ச நாளாகவே எப்போ வந்து bjp இந்த தடவை தோத்ததோ அப்போவே கூட்டணி கட்சிகள் அனுப்பிரியா பட்டேல் ஆகட்டும், சஞ்சய் நிஷாந்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கருத்தை சொன்னாங்க. எல்லாரும் குறிப்பிட்டு சொல்கிற கருத்து யோகி சரியில்லை. அப்போ கூட்டணி கட்சிகளும் யோகியை வெறுக்கிறாங்க. மோடி சொல்லவே தேவையில்லை, எப்படா யோகியை தூக்கலான்னு அவர் கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இவரை தூக்கியாச்சு, சௌகானை தூக்கியாச்சு, இவரை தூக்கணும், என்ன பண்ணலாம்? கரெக்டாக வந்து மாட்டினது யூபி தேர்தல். இப்போ ஒரு மாநில தலைவர் விலகுறாருன்னா பார்க்குறவங்களே என்ன நினைப்பாங்க, ஏங்க தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது, இப்போ எதுக்குங்க விலகுறாரு, அப்பயே விலகி இருக்கணும்ல. அப்போ யார் கொடுத்த ஐடியா அது? அப்போ என்னென்னா உட்கட்சி பூசல் உச்சகட்டம் ஆயிடுச்சு. உச்சகட்டமாக இருந்து இன்னைக்கு யோகியை அகற்றுவது இதுதான் சரியான நேரம்னு மோடி நினைக்கலாம். ஏன் நினைக்கிறாரு? அவர் என்ன கணக்கு போடுவார்? ஒருவேளை நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகும்போது ஆர்எஸ்எஸ் நம்மளை விட்டு bjpயை கவுக்காது, ஆனால் நம்மளை விட்டுட்டு இன்னொரு இப்போ பிரைம் மினிஸ்டர் மாதிரி ஒரு ஆளை தேடினா அது யோகி இருக்கக்கூடாதா? இப்போ அடுத்து வர யோகிக்கும் மோடிக்கும் வயசாகிடுச்சு, amitshahக்கு வயசாகிடுச்சு. புது ஒரு இந்துத்துவா உள்ள ஒரு ஆளை வந்து இன்றைக்கி வந்து ஆர்எஸ்எஸ் தேடணும். அது யோகியாக இருந்தால் இன்னும் நல்லது. அவர் யோகிங்கிற போது ஆர்எஸ்எஸ்க்கு இன்னும் சந்தோஷம்.
உத்தரப்பிரதேசத்தில் பெரிய ஏரியாவில் இருக்கக்கூடியவர், ஒரு 80 தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து வரவர். குஜராத்தில் இருக்கக்கூடிய சின்ன இடத்துல இருந்தே மோடியை வந்து உருவாக்க முடிஞ்ச ஆர்எஸ்எஸ்ஸால் ஏன் யோகியை உருவாக்க முடியாது, யோகி வந்து மோடியோட பெரிய ஆளாக்க முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை தெரிந்து கொண்டு மோடி இப்போ தெளிவாக காய் நவுத்திட்டு இருக்காரு. தேர்தலுக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னது தான், நீங்கள் எலெக்ஷன் தேர்தல் நடக்கும்போதே யோகி பிரச்சனை மோடி பிரச்சனை உருவாச்சு. இப்போ இவ்வளவு வேகமாக, ஏன்னா யோகி மேலே ஒருத்தர் குறை சொல்லிட்டு பதவி விட்டு விலகுனா என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு யோகி மேலே மரியாதை இருக்கக்கூடிய ஒரு bjp இருந்தால் என்ன பண்ணணும்? சரிங்க ரிசைன் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் உடனே வேற ஆளை போடுறோம், யோகிட்ட சொல்லி வேற ஆளை போடுப்பா அப்படின்றணும் ஒன்று. இல்லாட்டினா கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லணும் ரெண்டு. அதை விட்டுட்டு நாளைக்கு bjp கூட்டம் டெல்லியில் போடுறாரு. இது யூபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் கூட்டம் நாளைக்கு டெல்லியில். இப்போ அவசர அவசரமாக எல்லோரும் டெல்லிக்கு போவாங்க. அவசரம் அது விடுங்க. என்னென்னா இது யோகிக்கு வைக்கக்கூடிய செக். அதாவது யோகி முதலமைச்சராக இருக்கார், அவரை மீறி அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நாளைக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஆமாங்க நம்ம தோற்று போயிட்டோம், அதுக்கெல்லாம் காரணம் இவர் தாங்க. இந்த மாதிரி ஒரு விவாத பொருளை ஆக்க வேண்டும் அப்படிங்கிறது யோகியோட பிளான். அதில் வெற்றி பெற்றிருக்கார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 2 குழுக்கள் இப்போ போச்சு, 40 பேர் கொண்ட குழு, bjp குழு போய் எல்லா இடத்துலையும் ஆய்வு பண்ணி இதான் ரிப்போர்ட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு குழு போச்சு. இந்த 2 குழுக்களும் சொல்லாததை இப்போ என்ன புதுசாக மாநில தலைவர் சொல்லிட போகிறார். மௌரியா அப்படிங்கிறவர் ரொம்ப தெளிவாக தெரியுது, இதெல்லாம் திட்டமிட்டு நடக்குது. தேர்தல் முடிந்தவுடன் நடக்காமல் ஒரு மாதம் கழித்து நடக்கும்போது மோடி ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறார், நீ வந்து ரிசைன் பண்ணிட்டு கொடு, அப்போ தான் பாருங்க தோத்தவங்கெல்லாம் ரிசைன் பண்ணுறாங்க, நீ என்னங்கிற மாதிரி கேட்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணுது ஒன்று. இன்னொன்று, இப்போ ஹரியானாவில் அங்கே சைனி இருக்கார் முதலமைச்சராக, அவர் ஏற்கனவே அவர் பதவி ஆடிட்டு இருக்குது. அங்கே 10க்கு 10 ஜெயிச்ச bjp 5 தான் ஜெயிக்குது. அந்த முதலமைச்சரோ அங்கே இருக்கக்கூடிய மாநில தலைவரோ ஏன் ரிசைன் பண்ணல? கேள்வி வருமா வராதா? ஒரு இடத்துல இது அதாவது என்னென்னா எல்லாருக்கும் ஒரே விதி தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு மாநில தலைவர் அப்படிங்கிறவர் விலகுதல் அப்படிங்கிறது யோகியை மாற்ற amitshah மோடி முடிவெடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது என்ன தோணுது. மோடி amitshah என்ன நினைப்பாங்க? எப்படியும் தேர்தல் வந்து இன்னும் 1.5 வருஷம் 1.75 வருஷம் ஆகுது, இப்போவே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆளை போடுவோம். மத்திய பிரதேசத்தில் போட்டோம், ஜெயிச்சிட்டாங்கல்ல. அவர் என்ன யோசிப்பார்? இப்போ இவரை மாற்றணும், சௌகானை மாற்றணும். சௌகானை மாற்றினதுக்கப்புறம் இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் சௌகானுக்கு பதவி கொடுக்கல. ஆனால் ஏற்கனவே அவருக்கு வந்து அங்கே வந்து சௌகானை தூக்கிட்டு ஒரு ஆளை தான் புது ஆளை போட்டோம். மத்திய பிரதேசம் நல்லா தானே ஜெயிச்சது, ராஜஸ்தானில் மட்டும்தான் தடுமாற்றம், மற்றபடி நல்லா தானே ஜெயிச்சது. அதனால் இதை வச்சே மேக்கப் பண்ணுவோம், நம்ம சொல்கிற ஆள் தான் மாநில தலைவர் ஆகணும். ஏன்னா எப்பயுமே அமைப்பு முக்கியங்கிறாங்க. அமைப்புன்னா மோடி இவங்க தான், 2 பேர் தான், அவங்க அமைப்பு முக்கியம்.
இப்போ இந்த தகவல்லாம் பார்க்கும்போது இப்போ அகிலேஷ்லேருந்து காங்கிரஸுக்கு இயல்பாக ஒரு உற்சாகம். சரி, இப்போ இனிமேல் நம்ம தான், ஏன்னா யோகி தான் பிரச்சனை, யோகியை மாற்ற போகிறாங்க. யோகி மாற்றினாலும் பிரச்சனை அடங்குமானா கண்டிப்பாக அடங்காது. ஏன்னா யோகி சரியோ தப்போ இன்றைக்கி ஒரு செட் ஆஃப் இந்த இந்துத்துவ ஆட்களை உள்ளே வச்சுருக்கார். அவர் கண்டிப்பாக குடைச்சல் கொடுப்பார், அவர் சார்ந்த சமூகம் கண்டிப்பாக குடைச்சல் கொடுக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதையும் தந்திக்க தயார்னு நம்ம மோடியும் amitshah முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மேட்ருக்கு நேரில் போய் எதுக்கு பார்க்கணும் amitshah? அதாவது என்னென்னா எப்படி இருக்குன்னா, யோகியை வெறுப்பேற்றுறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. அவர் ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டாரு, ரைட்டு, வேகமாக கொஞ்ச நேரம் கழிச்சு முடிவு எடுக்க வேண்டியதானே. உடனே amitshah போய் மோடியை பார்க்குறாரு. ஏன்னா ஒரு பதட்டம், இவங்களே செயற்கையாக ஒரு பதட்டம், அது யோகிக்கு டஃப் கொடுக்குறாங்களாம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யோகி இனிமேல் யோகியே முதலமைச்சராக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய யார் மதிப்பாங்க? அவரை கூட்டணி கட்சியும் மதிக்காது. அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் ஏற்கனவே ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிருக்காங்க, இப்போ எப்படி மதிப்பாங்க? அதனால் bjp, யூபி bjpயுடைய தலைவருடைய ராஜினாமா அப்படின்பது பல விஷயங்களை யோகிக்கு உணர்த்தும். மரியாதை நீயே ரிசைன் பண்ணிட்டு போ, இல்லை ரிசைன் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் அழுத்தம் உங்களுக்கு இனிமேல் கொடுக்கப்படும். அதான் சொல்லப்படாத விதி. இன்னொன்று, அவர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கும் அவருக்கும் சண்டை. அவர் போய் நேராக நேற்று நட்டாவை பார்த்தா நம்ம காலையில் செய்தியாக போட்டோம். இப்போ வந்து அண்மை செய்தி மாநில தலைவர் போய் ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டாருன்னு. அதனால் அடுத்தடுத்த மாற்றங்களால் யூபி அரசியல் களை கட்டுகிறது. ஒரே ஒரு விஷயம்தான், எது எப்படி இருந்தாலும் bjp வந்து வாஷ் அவுட் ஆனால் நமக்கு நல்லது தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய அரசியலில் யூபியில் பாஜக பெரிய அளவுக்கு இருந்தது. எப்படி இருந்தாலும் எப்படி ஆகிட்டாங்கிற மாதிரி எம்பி எலெக்ஷன் ஆயிடுச்சு. எம்எல்ஏ எலெக்ஷனில் அதான் நடக்க போகுது. ஏற்கனவே 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வரும்போது நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம், எழுதி வச்சுக்கோங்க, இந்த தடவை கண்டிப்பாக அந்த 10ல் 8 இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது, 2 இவங்க ஜெயிச்சாலே பெரிய விஷயம். அதனால் தேவையில்லாமல் யோகிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து இனி யூபி அரசியல் கதிகலங்கு கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் கவுத்துட்டு இருக்கிற bjp கடைசியில் எல்லாத்தையும் கவுத்துட்டு கடைசியில் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வருக்கே ஆப்பு வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது களம் சுவாரஸ்யமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.